நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் குப்பை தொட்டி, டஸ்ட்பின், வீட்டிலையும் வீட்டுக்கு வெளியிலையும். அதாவது அந்த காலத்தில் நாங்கள் சின்ன குழந்தையாக இருக்கும் போதெல்லாம் பார்த்தோம், வீட்டுக்கு வெளியே ஒரு தொட்டி இருக்கும். அதில் எல்லோரும் தன்னுடைய வீட்டில் தேவையில்லாத வேஸ்ட்டு குப்பைகள் அப்படின்றோம். நம்ம யூஸ் பண்ண பிற்பாடு எல்லோருக்கும் ஒரு புத்தி இருக்குது, தேவையில்லாத பொருளை வேஸ்ட்டுன்னு சொல்லி எடுத்தாந்து ரோடில் போட்டுடுவோம். சாப்பாடில் வேஸ்ட் எல்லாமே இருக்குது, எல்லாமே போட்டுடுவோம். அதில் ஈ மிக்கும், பூச்சி வரும், எலி வரும், எல்லாமே வரும். ஆனால் என்ன ஆகும், இப்போ மாடர்னாக வந்துடுச்சு. அந்த டைம் பாக்ஸ் கட்டுற டைமெல்லாம் போய் இப்போ என்ன செய்கிறாங்க, பிளாஸ்டிக் பக்கெட்டு, ட்ரம்மு, கார்பரேஷன் பெரிய தொட்டிகள், அல்லது பெரிய இரும்பில் இருக்கிற ஒரு டப்பா மாதிரி இருக்கும், அதை லாரிலேருந்து எடுத்தாந்து வச்சுட்டு போயிடுவாங்க. அது பூரா நாள் கப்பு அடிச்சுன்னே இருக்கும், வேஸ்ட்டாக பேட் ஸ்மெல் கொடுக்கும். இதெல்லாமே நமக்கு நெகட்டிவாக இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிங்க. டஸ்ட் பின், தேவையில்லாத வேஸ்ட், இது என்ன செய்யும்? இது ஃபஸ்ட்டு வீட்டிலேருந்து சொல்கிறேன், அப்புறம் கொஞ்சம் வீட்டுக்கு வெளியே போகலாம். நம்ம வீட்டில் சரியான திசையில் இல்லை என்றால் அது நம்ம வீட்டில் எல்லோருக்கும் நோயும் பண கஷ்டத்தையும் கொடுக்கும். இரவில் நாம் சாப்பாடு செய்த பிற்பாடு கிச்சனில், அதாவது சமையல் அறைக்குள்ள இருக்கிற குப்பைகளை அப்படியே போட்டு அப்படியே கீழே வச்சிடுவோம், வாஷ் பேஷன் கீழே. அது நைட்டு ஃபுல்லாகவே பேட் ஸ்மெல் கொடுக்கும். எங்கள் கிச்சனில் அந்த பாக்டீரியாஸ் எல்லாமே வளரும். அந்த காலத்தில் என்ன செஞ்சீங்க நீங்கள்? அது எடுத்தாந்து ரோடு வெளியே. இப்போ கூட நல்லா படித்தவங்க, degree holder, even I have seen doctors, engineers, even collectors வீட்டிலலாம் பார்த்துருக்கேன். அது என்ன கலெக்டர் எந்த கலெக்டர்னு கேட்காதீங்க. சென்னையில் ஒரு ப்ராமினென்ட் ஏரியாவில் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பெரிய பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ளை அங்கெல்லாம் பார்த்துருக்கேன். முட்டாள்கள் போல் அவர்கள் வீட்டுக்கு மேலேருந்து பிளாஸ்டிக் பையில் அந்த சாப்பிட்ட குப்பைகள்லாம் அப்படியே தூக்கி வெளியே போட்டுடுறாங்க. கார்பரேஷன்காரங்க பாவம், அந்த வண்டிக்காரங்க, குப்பை வாடுற அம்மாக்கள் எல்லோரும் வந்து தினமும் வார வேண்டிய நிலைமை இருக்குது. கீழே வந்து அந்த பாக்ஸில் போட மாட்டாங்க, படித்தவங்களே அப்படியே வெளியே தூக்கி போடுவாங்க. அகங்காரம் பிடித்தவர்கள்.
இதெல்லாமே தப்பு இல்லையா? அந்த குப்பை தொட்டி, அந்த பாக்ஸு அல்லது அந்த பெரிய தொட்டி, அது நம்ம உள்ளே போட்டோம்னா வெளியே செதறாது. அது நம்ம வீட்டுக்கு தென்கிழக்கில் இருந்தால் பிரச்சனை கம்மியாக இருக்கும். நீங்கள் ஒரு 5 மாடி பில்டிங்கில் இருக்கீங்க, நீங்கள் அந்த காலையில் வாடுறவங்க வர நேரத்தில், உங்கள் மெட்ராஸ்லலாம் இப்போ விசில் அடிக்கிறாங்க. மகாராஷ்டிரா, எம்பி, ராஜஸ்தான்லாம் போட்டிங்கன்னா அந்த பாட்டு பாடுற நேரத்துலேயே ஒரு மிஷின் வரும், குப்பைக்காரன் வந்து விட்டோம், குப்பை வீட்டில் எடுத்தாந்து போடுங்க அப்படின்னு ஒரு, நான் கல்கட்டா, பெங்கால் எல்லாம் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி வருது. அவங்கெல்லாம் எடுத்தாந்து கரெக்டாக போடுவாங்க. அப்பொழுது உங்கள் ஏரியா சுத்தமாக இருக்கும் இல்லையா? இப்பொழுது அந்த குப்பை தொட்டி அல்லது உங்களுடைய வீட்டுக்கு வெளியே நீங்கள் தூக்கி போடுற குப்பை வீட்டின் வடகிழக்கு திசையில் இருந்தால் உங்கள் வீட்டில் எல்லோருக்கும் ஆஸ் பர் வாஸ்து சாஸ்திரா சொல்கிறேன், சுவாச நோய் இருக்கும், ஜுரம் வரும், பிரீத்திங் ப்ராப்ளம் இருக்கும். கிழக்கு மத்திய பகுதியில் வச்சிட்டிங்கன்னா வயிற்று சம்பந்தமான நோய்கள் இருக்கும். இப்பொழுது இன்னொன்று சொல்கிறேன், டேஞ்சரஸ் வருஷம், அதாவது வெஸ்ட் வீடு இருக்குது, ஒரு 2 வீட்டுக்கு எதிர்க்க கார் உள்ளே வந்து ஒரு பேசேஜ் மாதிரி ரோடு மாதிரி கொடுத்துருக்காங்க. எந்த வீடுகாரனும் குப்பையை கொட்டுறான், இந்த வீடுகாரனும் குப்பையை கொட்டுறான். திருவள்ளூர் பக்கம், இந்த பக்கம், காஞ்சிபுரம் பக்கம், ஆவடி பக்கம் எல்லாம் பார்த்துருக்கேன். என்ன செய்கிறாங்க? குப்பையை கொட்டிடுறான். அந்த வழி இருக்குது, காலைல வந்தால் எடுப்பாங்க அப்படின்னு. அது 10 நாள் 15 நாள் வரைக்கும் இருக்குது. எங்கே இருக்குது? வடகிழக்கில் இருக்குது. கேட்டேன், உங்கள் அம்மாவுக்கு வயிற்று சம்பந்தமான நோய் இருக்கா? இருக்குது. உங்கள் வீட்டில் சுவாச நோய் இருக்கா? எங்கள் பசங்கள் எல்லாருக்கும் இருக்குது. ஏன்? நம்முடைய சோம்பேறித்தனம். நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம வீட்டுடைய குப்பையே அந்த தெருவில் பின்னால் இருக்குது. ஏனென்றால் எங்கள் வீடு வந்து தெற்கு வாசல் வீடு, பின்னால் போட்டுட்டேன். எங்கே போட்டாங்க? வீட்டுடைய வடகிழக்கில் போட்டிங்க. அதனால் எந்த திசை வீடு இருந்தாலும் வீட்டுக்கு, ஃப்ளாட்டுக்கு அல்லது குடிசை இருந்தால் குடிசைக்கு வடகிழக்கு திசையில் வீட்டுக்கு உள்ளேயும் குப்பை இருக்கக்கூடாது, வீட்டுக்கு வெளியேயும் குப்பை தொட்டி இருக்கக்கூடாது. இப்பொழுது ஒன்றும் இல்லைங்க, இந்த பிளாஸ்டிக்கில் எடுத்தாந்து வைக்கிறாங்க இல்லையா, அவங்ககிட்ட சொல்லுங்கள், ஐயா இது வந்து கொஞ்சம் இந்த கார்னரில் தென்கிழக்கில் சவுத் ஈஸ்டில் வச்சிடுங்க.
அதில் குப்பை கொட்டுங்க, நோய் வராது. வடகிழக்கில் இருந்தால் மாத்திரமே நோய். இப்பொழுது தெற்கு வாசல் இருக்குது, வடகிழக்கில் இருக்கக்கூடாது. தென்மேற்கில் வைக்கலாம், வீட்டுக்கு உள்ளே வைக்கக்கூடாது. வீட்டுக்கு வெளியே தென்மேற்கில் குப்பை இருக்கலாம். மேற்கு வாசல் வீடாக இருக்குது, மேற்கு வாசல் வீடாக இருக்குது. வடகிழக்கில் குப்பை தொட்டியோ, அதை வடமேற்கில் குப்பை தொட்டியோ, அல்லது வடமேற்கில் குப்பையை நீங்கள் தூக்கி பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வைக்கிறீங்களோ, அது எல்லோருக்கும் மனநோய் கொடுக்கும், டிப்ரெஷன் கொடுக்கும். அது தெற்கில் வைக்கலாம். வடக்கில் இருக்குது, கண்டிப்பாக வடக்கு வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், வடமேற்கு திசையில் குப்பை தொட்டி இருக்கலாம், டஸ்ட்டை வைக்கலாம். வடகிழக்கில் வைச்சால் பணம் வராது, மனநோய் இருக்கும், பிரச்சனை இருக்கும். நேர்களே, இந்த கான்செப்ட், இந்த சப்ஜெக்ட் கேட்டதுக்கு உங்களுக்கு எல்லோருக்கும் சொல்கிறேன், சுகாதாரமான வாழ்க்கை வாழ்வதற்கு, எல்லோரும் சந்தோஷமாக வாழ்வது, நீங்கள் இல்லை நானும் எல்லோரும், நம்ம பசங்க எல்லோரும், நம்ம வாழ்வில், நம்ம உலகத்திலே எல்லோரும் சுகமாக வாழ வேண்டும் என்றால், சுவாசனாய் நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்றால், நம்ம வீட்டுக்கு வடகிழக்கில் குப்பை தொட்டி இல்லாமல், குப்பைகள் இல்லாமல் பார்த்து கொண்டாவே பாதி சுவாச நோயுடைய பிரச்சனை, மனநோயுடைய பிரச்சனை இல்லாமல் நீங்களும் நாங்களும் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.